ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பா நண்பிகளே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீடை சுற்றி இருக்க இயற்கையை தான் நம்ம இன்னைக்கு ரசிக்க போகிறோம். அதை பார்க்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? தயாருன்னு சொன்னாச்சுன்னா ஒரு கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜை போட்டு விடுங்க. வாங்க, நம்ம வீடை சுற்றி இருக்க இயற்கையை அழகாக ரசிக்கலாம். ஓகேவா? இப்போ இருக்கிறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, கரும்பாறை என்னும் ஊரில் தான் நம்ம உட்காந்துருக்கோம். அந்த இயற்கை வந்து என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்க்கவே. பாருங்க, ஃபுல்லுமே மலை சைடு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, பார்க்க எவ்வளோ அழகா. வீடை சுற்றி ஃபுல்லுமே இயற்கையாக தான் இருக்கும். அப்படி ஜில்லுன்னு காற்று எல்லாமே சூப்பராக இருக்கும். கிளைமேட் எல்லாமே நைட் ஆயிடுச்சுன்னா நமக்கு சூடாகவே இருக்காது, ஒரே குளிர்ச்சியாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட கிளைமேட்டு. ஃபுல்லுமே மலை சைடு நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊரை சுற்றி பார்க்கக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் மலை சைடை சுற்றி காமிக்கிறேன்.